Țeapă flori un camion și îți cânt așa.
ஒரு காட்டுல ஒரு சிங்கம் இருந்துச்சு. அதுக்கு ஒரு காகமும் நரியும் கூடவே இருந்துச்சு. சிங்கம் வேட்டையாடுற மிருகத்தோட மிச்சத்தை அந்த காகமும் நரியும் சாப்பிடுறது வழக்கம். ஒரு நாள் அந்த சிங்கம் காட்டுக்கு வழியாக நடந்து போச்சு. அங்க ஒரு மரம் வெட்டுகிற மரம் வெட்டி இருந்தார். புத்திசாலியான அந்த மரம் வெட்டியார் சிங்கத்தை பார்த்து பயப்படாம, வாங்க சிங்கராஜா அப்படின்னு சொன்னார். வணக்கம்மா, என்னையா என்ன பார்த்தா பயம் வரலையா உனக்கு அப்படின்னு சிங்கம் கேட்டுச்சு. இல்லையே, உங்களுக்கு நான் தினமும் சோறு கொண்டு வருவேன், நீங்க நீங்க இல்லாதனா அதை நானே சாப்பிட்டு விட்டு வீடு திரும்புவேன் அப்படின்னு சொன்னாரு. என்னது சாப்பிட நான் வேட்டையாடி மிருகத்தை சாப்பிட்டீங்களே, எனக்கு சைவ சாப்பாடா அப்படின்னு கேட்டுச்சு. அவர் ரொம்ப சொன்னாரு. அந்த சாப்பாடை சாப்பிடுச்சு. அந்த சிங்கம் அந்த சாப்பாடு நல்லா இருந்ததால ரொம்ப நன்றி சொல்லுச்சு அந்த சிங்கம். தினமும் அந்த சாப்பாடை சாப்பிட விரும்பி அந்த சிங்கம் அந்த விறகு வெட்டியார் கூட நண்பனா மாறிடுச்சு. அந்த மரம் வெட்டுகிற அவர் ஒரு சத்தியம் கேட்டார். சிங்கராஜா, எனக்கு ஒரு சத்தியம் செஞ்சு கொடுங்க, தினமும் உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வரேன். ஆனா இந்த விஷயம் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, யார் கூடயும் சேர்ந்து என்கிட்ட வந்து சாப்பாடு கேட்கக்கூடாது அப்படின்னு சொன்னாரு. சிங்கம் ஒத்துக்கிடுச்சு. சிங்கத்தோட போக்கு புரியாத காகமும் நரியும் குழம்பி போச்சு. இந்த சைவ சாப்பாடு வழக்கத்தை தெரியாம பார்த்துக்கிட்ட காகம் நரி வந்து சிங்கம் இனி வேட்டையாடாது, அந்த சிங்கம் நண்பனா நமக்கு சாப்பாடு கிடைக்காதுன்னு சொல்லுச்சு. புத்திசாலியான நரி சிங்கத்தோடு வந்து, ஏன் நீங்க சைவமா மாறிட்டீங்க, உங்க சைவ சாப்பாடை நாங்க சாப்பிட்டு பார்க்கணும்னு சொல்லுச்சு. மறுநாள் ரெண்டு பேரையும் கூட்டிட்டு மரம் வெட்டுகிறவர் கிட்ட கூட்டிட்டு போச்சு. தூரமாக மூணு பேரும் சென்றதை பார்த்துட்டாரு மரவெட்டியார். ஒரு மரத்து மேல ஏறிக்கிட்டாரு. சிங்கம் கேட்டது, என்ன நண்பரே இப்படி பயப்படுறேன்னு கேட்டாரு. அது அவர் சொன்னாரு, நீங்க ஒரு சத்தியத்தை மீறிட்டீங்க, உங்க நண்பனால என்னோட சத்தியம் மீற வைக்க முடியும்னு, என்னை சாப்பிட வைக்கும் வைக்கவும் முடியும் அப்படின்னு சொன்னாரு.